ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் pradeep pandian. இன்றைக்கி நம்ம வந்து விலாக் வீடியோ பண்ணலை, புதுசாக ஒரு இது பண்ணுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு lasserlight ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. இதான் அந்த lasserlight. இப்போ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, இது என்ன மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுத்துது, எப்படி இருக்குன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இப்போ வந்து பார்த்தோம்னா இதுதான் அந்த lasserlight. இதுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேட்டரியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். எப்படி போடுறதுன்னு தெரியல, இருங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்படி தான் நினைக்கிறேன். ம் இப்படி தான். இப்படி போட்டு இதை டைட் பண்ணிட்டோம்னா ம் ம் எரியுது. இப்போ இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது ஒரு குட்டி லைட், பேனா மாதிரி உள்ள லைட்டு தான். ஆனால் அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவாக இருக்குன்னு. அதனால தான் நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் காட்டுவோம்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவாக அதை போடுறேன். இதுங்க இதே மாதிரி நிறையா இருக்குது. நம்ம அடுத்து என்னென்ன இருக்குன்னு இது வந்து பார்த்தோம்னா ஏதோ அந்த பழைய கமல் படத்தில் டான்ஸுக்குன்னா போட்டிருப்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டாக இருக்குது. அடுத்து நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்துருப்போம் நம்ம இதில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பழைய கமல் படத்தில் அந்த டான்ஸ் எல்லாம் லைட்டு போகிற அளவுக்கு ஒரு எஃபெக்டாக பார்த்துருப்போம். ரெண்டாக பார்த்துட்டோம். அடுத்து இருந்தது எப்படி எஃபெக்ட் இருக்குன்றது தெரியல, பார்ப்போம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு இது மாதிரி பிடிச்சிருந்தாலும் வேணும்னா சொல்லுங்கள். நம்ம இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பனா கிடையாது, வெறும் இரநூறுவா தான். போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம போட்டு விடலாம். இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாவ் மக்களே, பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக ஏதோ ஒரு சக்கரம், வானத்தில் நட்சத்திரம், சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு குட்டி பேனா மாதிரி உள்ள லைட்டு மூட்டு வேலை பார்க்குது. ரைட், வாங்க அடுத்த கலரை என்ன வராரு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்பைடர்மேன் வந்து நூல் விடுவார். இது ஒரு ஸ்பைடர்மேன் மட்டும் இல்லை, இது வந்து சென்டரில் வந்து பிரைட்டாக ஒருத்தர் இருக்காரு. சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி ஸ்பைடர்மேன் இருக்காரு. நல்லா இருக்கு. உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா நைட்டு நல்லா ஒரு entertiment பண்ணலாம். அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் ஸ்பைடர்மேனை பார்த்துருந்துருப்பீங்க வானத்தில். அடுத்து என்னென்னா அக்கப்போர் இருக்குன்றது தெரியல. இந்த இருங்க, கழட்டி வச்சுட்டு பார்த்துடலாம். அடுத்தது என்னன்றது தெரியல. ரைட், ரெண்டு செகண்ட்ல பார்த்துடலாம். டைட் பண்ணிட்டோம், பார்த்துடலாமா?
ஏய், இது என்னன்னு எனக்கே தெரியல, பேட்மேன் நினைக்கிறேன். பரவாயில்ல, என் பையன் வந்து இந்த இதுனா பார்க்கணும்னு நினைப்பான். அவனுக்கு கொண்டு போய் வீட்டில் கொடுத்தா ஜாலியாக விளாடுவான்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, இதோட இது எப்படி இருக்குன்றது. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். என்ன அது அலாவுதீன் விளக்கு மாதிரி ஒவ்வொன்றையும் மாட்டினோம்னா பொச்சுக்கு பொச்சுக்குன்னு ஸ்பைடர்மேன் வராப்ல, பேட்மேன் வராப்ல, அடுத்து யார் வரான்னு பார்ப்போம். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ண. சும்மா அப்படின்னு திருவணும்னா வந்துடுது, மாட்டணும்னா மாட்டிக்குது. இதில் என்ன இருக்குன்றத பார்த்துடலாம். அப்படிங்க. ஏய், என்னையா அது வேற லெவல்யா, என்னென்னமோ வருது. இது பேர் என்னன்னு எனக்கே தெரியல. என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இருங்க, அடுத்து லாஸ்ட் ஒன் இருக்கு, அது எப்படி இருக்குன்றத பார்ப்போம். ரெடியா? இது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஆங்கிள் சக்கரமா சுத்திட்டு இருந்துச்சு. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. லாஸ்டா ஒன்று இருக்கு, இது கொஞ்சம் கொட்டிட்டனால அது லாஸ்ட் எதுன்றது எனக்கு தெரியல. ஆட்டி பார்ப்போம். ரிப்பீட்டடா வந்துச்சுன்னா என்னன்ற பார்ப்போம். கொஞ்சம் ஃபேன் ஓடுறதுனால காத்துக்கு பறக்குது, அவ்வளோ லேசாக போட்டிருக்காங்க. ஓகே, இதை பார்த்துடலாமா என்னண்டு மக்களே? இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாரு, ஒரு நட்சத்திரம். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது மேலே பார்த்தோம்னா ஒரு சொர்க்கமே தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலில் தான் இருக்கு. இதோட பேரும் எனக்கு என்னன்று தெரியலை, அதனால நம்ம விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் எனக்கு சொல்லுங்க மக்களே. இதில் உள்ள ஒரு அதிசயம் மேஜிக்னா மிராக்கல்னா இப்போ வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் பார்த்து ரசித்த மாதிரி இப்போ நீங்களுமே இதோட இதனா பார்த்து ரசிச்சிருந்துருப்பீங்க. இது வந்து எங்கே வாங்குறேன்னு டவுட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்மக்கிட்டே இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா தான். பேட்ரி, இந்த பென்னு, அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு விதமான அந்த இமேஜ் காட்டுற அந்த கண்ணாடி இருக்கும். இதெல்லாம் சேர்த்து வெறும் இரநூறுவா தான். வேணும்னா நீங்கள் நம்ம கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் அட்ரஸ் கொடுங்க. டூ ஹண்ட்ரட் தான், நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்றேன். நம்மக்கிட்டே இது அவைலபிள் இருக்குது. இது வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ நம்ம அடுத்து என்ன வீடியோ எப்படி பண்ணுறன்றதை நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் Pradeep Pandian. Bye bye.